தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். குறிப்பேடு இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 2. ஓதேதின் மகன் அசாரியா அரசன் ஆசாவிடம் சென்று ஆசாவை நோக்கி கூறியது: ஆசாவே, யூத பென்யமின் எல்லா மக்களே, கேளுங்கள். நீங்கள் ஆண்டவரை நாடினால் கண்டடைவீர்கள். நீங்கள் அவரை புறக்கணித்தால் அவரால் நீங்களும் புறக்கணிக்கப்படுவீர்கள் என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எல்லாம் வல்ல எம் அன்பின் பரலோக தகப்பனே, தாயும் தந்தையும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சொன்னவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா, நன்றிகள். நான் உன்னை கை நெகிழவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன் என்பதற்காக உமக்கு நன்றி. தாயின் கருவினிலே எம்மை தேர்ந்தெடுத்ததற்காக நன்றி. பெயர் சொல்லி அழைத்ததற்காக நன்றி. காக்கும் கரமாயிருந்து எம்மை தப்புவித்து தாங்கி உயர்த்தி பிடிக்கின்ற என் தேவாதி தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஆண்டவரே, நன்றிகள் ஏசப்பா. அப்பா ஏசப்பா, இன்றைய இறை வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. நாங்கள் எப்பொழுதும் உம்மை நாடவும் தேடவும் உம்முடைய பாதத்தில் அமரவும் நீர் கிருபை செய்வதற்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஆண்டவரே ஏசப்பா, நன்றிகள்.